வணக்கம், நான் திரைப்பட இயக்குனர் ஆனந்த் பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நேரத்தில் இந்த கேள்வி கேட்கக்கூடாது தான். ஏன்னா நிறைய பேர் வந்து மழையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சென்னையில் குறிப்பாக நிறைய இடத்துல தண்ணி தேங்கியிருக்கு. எல்லாரும் மக்கள் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான். இந்த திமுக அரசு 4000 கோடி செலவு பண்ணியிருக்காங்களாமே, இருந்தாலும் இப்போ பழையபடியே வருஷம் வருஷம் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணோமோ அதே மாதிரி தானே இந்த வருஷம் நம்ம பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறோம். இவங்க எதுக்கு இவங்க 4000 கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இப்போ ரொம்ப மக்கள் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மழை இன்னும் வந்து நீடிச்சதுன்னா இன்னும் பெரிய கஷ்டங்களை வந்து மக்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். திமுக அரசு இதுக்கு உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து இங்கே வந்து இப்போ இந்த நேரத்தில் அரசியல், இதை பற்றி அரசியல் பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்காது. இருந்தாலும் உடனடியாக மக்களை வந்து காப்பாற்றுறது அரசுடைய பொறுப்பு. அதனால் வந்து இம்மிடியட்டாக வந்து அதுக்கான வேலைகளை திமுக அரசு செய்யணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.